ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் 18 அடிகளில் இன்று நாம் 9வது அடியாக பார்க்க போவது, பிரம்மா பாப் சமமாக தேகத்தில் இருந்தாலும் விதேகியாக இருப்பதற்கான பயிற்சியை செய்பவராக இருக்க வேண்டும். இங்க பாபா ஒருபொழுதும் சொல்லல நான் எப்பொழுதுமே விதேகியாக இருக்கின்றேன் என்று. விதேகியாக இருப்பதற்கான பயிற்சியை நான் முழு ஈடுபாட்டுடன் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றுதான் பிரம்மா பாபா கூறினார். ஆக இதுல ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரிகின்றது. இந்த தேகத்துல இருந்தாலும் நான் விதேகி என்ற அனுபவத்திற்கான பயிற்சியை நாம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பயிற்சிக்கான எவ்வளவு நேரம் அப்படின்னா ஒரே ஒரு நொடி தான். ஆக ஒரு நொடியில தேகத்திலிருந்து விடுபட்ட நான் ஆத்மா, அதாவது நான் விதேகி என்ற பயிற்சியை தொடர்ந்து நாம செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதனாலதான் பாபா சொல்றாரு, எது வரைக்கும் நீங்க விதேகியாக ஆகவில்லையோ அது வரைக்கும் சர்வ சிநேகியாக உங்களால ஆக முடியாது. அனைவருக்கும் பிரியமானவர்களாக அன்பானவர்களாக நாம இருக்க வேண்டும் என்றால் அதற்காக நாம வேற எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. நாம விதேகியாக தேகமற்ற ஆத்மாவாக அனுபவம் செய்தாலே போதுமானது. ஏன் பாபா இதை ஒரு நெடுவில என்று கூறுகின்றார் என்றால், ஒரு நொடியில நாம அசரீரியாக விதேகியாக ஆக முடிகின்றது. ஆக அதுக்கு ஒரு வினாடி தான் ஆகின்றது. ஆனா அதற்கான பயிற்சி மற்றும் முயற்சி நமக்கு ரொம்ப காலமாக தேவைப்படுகின்றது. ஏன்னா நான் ஆத்மா நிராகாரியாக இருக்கின்றேன், இந்த சரீரம் சாக்காரமாக இருக்கின்றது. ஆனா நம்ம கர்மத்தில் வரும்போது சாக்காரியாக இருந்தே ஆக வேண்டும். ஆனாலும் எப்பெல்லாம் நமக்கு டைம் கிடைக்கின்றதோ, அதாவது நாம் இந்த கர்மம் செய்யாமல் இருக்கின்றோமோ அப்பொழுது எல்லாம் கூட நான் விதேகி என்ற அனுபவத்திற்கான பயிற்சியை மேற்கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்கின்றது என்று பாபா கூறுகின்றார். ஏன்னா நீங்க விதேகி ஆகாம உங்களால கர்மாத்தீத்த நிலையை அடையவே முடியாது. ஏன்னா நம்ம சங்கமயுக பிராமணர்களுடைய சர்வ சிரேஷ்டமான லட்சியமே கர்மாத்தத்தின் நிலையை அடையிறது. அந்த கர்மாத்தத்தின் நிலை அடையிறதுக்கு இலகுவான ஒரு வழிதான் ஃபாலோ ஃபாதர்.
பிரம்மா பாபா என்ன செய்தாரோ அதை செய்தாலே போதுமானது. எனக்கு என்ன தெரியும் அவர் என்ன செஞ்சாருன்னு, எப்ப எப்படி செஞ்சாருன்னு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த நேரத்துல பிரம்மா பாபாவாக இருந்தால் என்ன நினைப்பார், என்ன முடிவெடுப்பார், எப்படி அவருடைய விவகாரம் இருக்கும் என்று நினைத்தாலே போதுமானது. அதைத்தான் பாபா சொல்றாரு, என்னை எப்போதும் உங்க முன்னாடியே வச்சிருங்க. முன்னாடியே வச்சிருங்கன்னா சில பேர் அவருடைய படத்தை பாக்கெட்ல வச்சிருப்பாங்க, அது அவர் முன்னாடியே வைக்கிறது இல்லை. என்னுடைய பார்வை, அந்த பார்வையின் பொழுது என்னுடைய சுமிருத்தி, என்னுடைய கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கு, பாப் சமமாக இருக்கின்றதா? பாப் சமமா என்ன, இதுல இந்த நேரத்துல இந்த வினாடி பாபா என்ன நினைப்பார், எப்படிப்பட்ட சிந்தனை உடையவராக இருப்பார், அவருடைய திருஷ்டி விருத்தி சுமிருத்தி எப்படி இருக்கும் என்று நாம நினைத்தாலே போதும், பாபாவுடைய நினைவு வந்துடும், பாபாவுக்கு சமமாகவும் நம்ம ஆகிவிட முடியும். ஆக பிரம்ம குழந்தைகளாகிய நமக்கு இந்த வாழ்க்கையினுடைய லட்சியமே கர்மாத்தீத்த நிலையை அடைய வேண்டும் என்றால் அதற்கு விதேகியாக இருப்பதற்கான, அதாவது தேகமற்ற ஆத்மாவாக நாம இருப்பதற்கான அனுபவத்தை நிரந்தரமாக நமக்குள்ள தக்க வைத்து கொள்வதற்கான பயிற்சியில் ஈடுபடுவதே ஆகும். ஆக நான் நிராகாரத்திலிருந்து சாக்காரியாக, சாக்காரத்திலிருந்து நிராகாரியாக அடிக்கடி, அதாவது ஒரு மணிக்கு ஒரு முறை கூட கிடையாது, பல முறை இதற்கான பயிற்சியை நாம செய்வதுதான் விதேகி என்ற சுமிருத்தி அல்லது விதேகி என்ற மனநிலையில நாம இருப்பதாகும். அதற்கான பயிற்சியை செய்வதில் நம்ம பிரம்மா பாபாவை ஃபாலோ செய்ய வேண்டும். ஆக இந்த தேகம், அது உள்ளே இருக்கக்கூடிய கவர்ச்சிக்கக்கூடிய ஆத்மா, இந்த ஸ்தூல கண்களால பார்க்க முடியாத அந்த கவர்ச்சிக்கக்கூடிய ஆத்மானுடைய ரூபத்தை, குணாதிசயங்களை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த பயிற்சியை தான் நாம செய்ய வேண்டும். ஒன்று, என்ன நான் ஆத்மா என்றும் நினைக்க வேண்டும், பிறரையும் நான் ஆத்மா என்று தான் பார்க்க வேண்டும், பேசும்பொழுது நினைக்க வேண்டும். இவர்களிடம் நான் பேசுகின்றேன் என்பதை விட இந்த ஆத்மாவிடம் நான் பேசுகின்றேன். இப்படிப்பட்ட சர்வ சிரேஷ்டமான சங்கம யுகத்தினுடைய பிராமண குல பூஷணனான மனிதனிலிருந்து தேவதை ஆகக்கூடிய ஃபரிஸ்தாவாக இருக்கக்கூடிய டபுள் லைட் ஆத்மாவுடன் ஆத்மாவாகிய நான் இப்பொழுது உரையாடி கொண்டிருக்கின்றேன் என்ற சுமிருத்தியில உரையாடுவதைத்தான் பாபா விதேகியாக இருந்து செயலாற்றுவது என்று கூறுகின்றார். ஆக தேகத்தின் சுமிருத்தியிலிருந்து விலகி இருப்பதற்கான முயற்சி. இந்த முயற்சி ஏன் தேவைப்படுகின்றது என்றால், வீணானவைகளிலிருந்து விலகுவதற்கு இது ஒன்றுதான் வழி.
வேஸ்ட்லேருந்தும் நெகட்டிவிட்டிலேருந்தும் எது நமக்கு ரொம்ப சவால்களாக இருக்கின்றனவோ இவற்றை நீக்குவதற்கு, இவைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கான முயற்சி தான் விதேகியாக இருப்பது. நானும் புள்ளி, பாபாவும் புள்ளி, இந்த டிராமாவும் புள்ளின்னு பாபா சொல்றார். அதே மாதிரி தான் சேவை இல்லைன்னு வச்சுங்கோ, இப்போ I am free away from the service அப்படின்னா உடனே நான் பாயிண்டாக ஆகிவிட வேண்டும், அவ்வளோதான். எப்போ நாம பாயிண்ட் ஆகலையோ அப்போ நம்மளால ஃபுல் ஸ்டாப்பு வைக்க முடியாது. எப்போ நம்ம ஃபுல் ஸ்டாப் வைக்கலையோ அப்போ கண்டிப்பாக கமா போடுவோம், இல்லைன்னா ஆச்சரியக்குறி போடுவோம், இல்லைன்னா கேள்விக்குறியை போடுவோம். எப்போ நம்ம கேள்விக்குறி உடையவர்களாக இருக்கின்றோமோ நிச்சயமாக நம்ம குழப்பத்தில் தான் இருப்போம். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாதவர்களாகத்தான் இருப்போம். நம்மளால எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நேரத்திற்கேற்ப செய்ய முடியாது. நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கான சக்தியை கூட நாம இழந்து விடுகின்றோம். ஆக கேள்விக்குறி அற்றவர்களாக, ஆச்சரியக்குறி அற்றவர்களாக, கமா அற்றவர்களாக இருக்க வேண்டும் என்றால் புள்ளி வைப்பவர்களாக இருக்க வேண்டும். எய்தர் ஆர் நெவர், அவ்வளவுதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். இது அல்லது அது, பகல்னா இரவு, இரவு இல்லைன்னா பகல், அவ்வளவுதான். இதுதான் நம்மளுடைய நடைமுறை சாத்தியமாக இருக்கின்றது. அதனாலதான் பாபா சொல்றாரு, இந்த சரீரத்தினுள்ளே கவர்ச்சிக்கர கூடிய ஆத்மாவினை நீங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருங்கள், அதற்கான பயிற்சி செய்பவர்களாக இருங்கள் என்று கூறுகின்றார். ஆக ஒரு வினாடியில நாம சாக்காரத்திலிருந்து நிராகாரியாக ஆகின்றோம், தேகத்திலிருந்து விதேகியாக ஆகின்றோம். இந்த பயிற்சி தான் நம்மளை அனைத்து விதமான வியாதிகளிலிருந்தும் குறைபாடுகளிலிருந்தும் நீக்குகிறது. இப்ப இதுக்காக நம்ம தனித்தனியா முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் கோபத்திலிருந்து முக்தி அடைய வேண்டும், நான் பற்றுதல்களிலிருந்து முக்தி அடைய வேண்டும், நான் வேகத்திலிருந்து முக்தி அடைய வேண்டும், ஆவேசத்திலிருந்து முக்தி அடைய வேண்டும், அகங்காரத்திலிருந்து முக்தி அடைய வேண்டும். இதுக்கெல்லாம் எல்லா முயற்சிக்கும் பாபா எவ்வளவு சிம்பிளா ஒன்றே ஒன்று கூறிவிட்டார், விதேகி என்ற அனுபவத்திற்கான பயிற்சியை செய்யுங்கள். நான் ஆத்மா இந்த தேகத்திலிருந்து விலகி இருக்கின்றேன். ஆக நான் தனியாகவும் இந்த சரீரத்தை தேகத்தை தனியாகவும் பிரித்து உணர்கின்ற ஒரு அனுபவத்தை தான் விதேகி என்று பாபா கூறுகின்றார். எப்படி பாருங்க, கர்மம் செய்யும் போது நான் தனி, நான் செய்வது இந்த கர்மம் என்று கர்மத்திலிருந்து நம்மை நாம் பிரித்து கொள்ளுகின்றோமோ, அதே போன்று தேகத்தில் இருக்கும் பொழுது கூட இந்த தேகம் வேறு, தேகத்தின் மூலமாக செயலாற்றுகின்ற நான் தேகியாக ஆத்மாவாக இருக்கின்றேன் என்ற பயிற்சியில் இருக்கணும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இதுக்காக நீங்க தலைகீழெல்லாம் நிற்க வேணாம். இதுக்காக பல விதமான மந்திரங்களெல்லாம் ஜபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள், உங்களுக்கு இது நல்லாவே தெரியுது. நீங்க பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள், ஏன்னா காட்சியை பார்க்கின்றீர்கள். அந்த காட்சியை நீங்க வர்ணனை செய்கின்றீர்கள், அதை நீங்க உள்வாங்கிக் கொள்கின்றீர்கள், அதனுடைய சுகத்தை நீங்க அனுபவிக்கின்றீர்கள். எல்லாமும் செஞ்சாலும் கூட நான் தேகத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஆத்மா கண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆக காட்சியிலிருந்து தன்னை சாட்சியாக அனுபவம் செய்வதற்கு தான் இந்த விதேகி என்ற பயிற்சி. ஆக பாபா விதேகியின் பயிற்சியின் மூலமாகத்தான் இந்த எல்லையற்ற சேவையிற்கு நிமித்தமாக ஆகின்றார். ஆக அனைத்து விஷயத்திலையும் நாம் எப்போதுமே ஈஸியா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆக முதல்ல இந்த தேகத்திலேருந்து ஈஸி ஆயிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயங்களும் ஈஸி ஆயிடும், எல்லா செயல்களும் கூட நமக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். ஒரு அசரீரி நிலையினுடைய பயிற்சியின் மூலமாக மேக் it every thing easy, எல்லாத்தையும் உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். ஆனால் அதுக்கு பாபா ஒரு உதாரணம் கூறுகின்றார். என்னவென்றால், எப்படி நீங்க அணிகின்ற ஆடையானது இலகுவானதாக இருந்தால் போடுறதும் ஈஸி, கயட்டுறதும் ஈஸி. ஆனால் அந்த உடல் டைட்டா இருந்தா போடுவதும் கஷ்டமா இருக்கு, கயட்டுவதும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரிதான் ஆத்மாவாகிய எனக்கு இந்த தேகம்தான் ஆடையாக இருக்கின்றது. இது ரொம்ப டைட்டா இருந்தா இதுல இருந்து வெளியில படுவது அல்லது விலகுவது எனக்கு கஷ்டமா இருக்கு. எப்படி இறுக்கமான ஒரு ஆடையை கயட்டுவது நமக்கு கஷ்டமா இருக்கோ, அதே இறுக்கமாக இருக்கக்கூடிய இந்த உடல் என்ற ஆடை அதை நான் கயட்டுவதற்கு, அதாவது விதேகியாக அனுபவம் பண்ணுவதற்கு கஷ்டமாக இருக்கின்றது. இப்ப கேட்கலாம், இந்த ஆடை நமக்கு எப்படி கிடைச்சது? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஞானித்துவ ஆத்மாக்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய சன்ஸ்காரத்தினுடைய ஆதாரத்துல தான் சரீரம் கிடைக்கின்றது. என்னுடைய சன்ஸ்காரம் தான் இந்த சரீரத்தை இணைக்கின்றது. ஆக என்னுடைய சரீரத்தை கூட நான் தான் சூஸ் பண்றேன். அதாவது என்னுடைய சம்ஸ்காரத்துக்கு ஏற்பதான் சரீரம் இருக்கின்றது. ஆக சன்ஸ்காரத்தில் இருந்து இந்த சரீரத்தை நான் விலக்காம நான் விதேகி என்ற அனுபவத்தை எப்படி செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. அதனால தான் பாபா சொல்றாரு, முதல்ல நீங்க உங்க சன்ஸ்காரத்தில் இருந்து விலகுகின்ற பயிற்சியை செய்யுங்கள். ஆனா என்னுடைய சன்ஸ்காரம்ங்கிறதுல பக்காவா இருந்தேன்னா எப்படி விலக முடியும்? ஆக என்னுடைய அனாதி சன்ஸ்காரம் தான் எனது சன்ஸ்காரம், ஆதி சன்ஸ்காரம் தான் எனது சன்ஸ்காரம், பாபாவுடைய சன்ஸ்காரம் தான் எனது சன்ஸ்காரம் என்று நீங்க ஏற்றுக்கொள்ளாத வரை, எது வரைக்கும் நீங்க எப்படி நினைச்சுக்கிட்டே இருப்பீங்களோ, இது என்னுடைய சன்ஸ்காரம், வேகமா பேசுவது என்னுடைய சன்ஸ்காரம், விகாரத்துக்கு அடுப்படுவது என்னுடைய சன்ஸ்காரம், நான் என்ன பண்றது, 63 ஜென்மமா நான் இந்த சன்ஸ்காரத்துக்கு அடிமை ஆயிட்டேன், எனது சம்ஸ்காரம் என்று சொல்லுவதே நீங்க தவறான ஐடென்டிட்டியில இருக்கிறீங்க. என்னுடைய ஒரிஜினல் சன்ஸ்காரம் எது? அனாதி சன்ஸ்காரம். ஒரிஜினலா இருக்கிறது தானே நேச்சுரலா இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம தேக உணர்வுல வந்துட்டனால என்னுடைய ஆடைய நான் என்று நினைத்து விட்ட காரணத்தினால விகாரங்கள்ல வசமாய் விடுகின்றோம். ஆக விகாரங்கள் வெளிப்படுவதற்கு காரணமே என்ன? மிஸ் ஐடென்டிட்டி, தவறான ஒரு ஐடென்டிட்டி தான். ஆக அந்த தவறான ஐடென்டிட்டியை நீங்க மாத்தணும்னா முதல்ல தேகத்தில் இருந்து கொண்டே விதேகி, தேகமற்ற நான் ஆத்மா என்ற அனுபவத்தை அடைந்து கொண்டே இருப்பதற்கான பயிற்சியை தொடர் முயற்சியாக செய்ய வேண்டும். இதைத்தான் பிரம்மா பாபா தன்னுடைய லைஃப்ல செய்து காட்டினார். எப்படி கர்மம் செய்பவன் நான், கர்மம் வேறு என்று டிஸ்டிங்டா உங்களால் அனுபவம் செய்ய முடிகின்றதோ, அதே மாதிரி எந்த கர்மம் செய்து கொண்டிருந்தாலும் கூட இந்த உடலை செய்விக்கின்ற நான் ஆத்மா இந்த உடலில் இருந்து பிரிந்து இருக்கின்றேன். ஆக ரெண்டையும் டிஸ்டிங்டா டிஃபரண்டா அனுபவம் பண்ணுவதைத்தான் பாபா என்ன சொல்றாரு, விதேகி ஸ்திதியினுடைய அனுபவம் என்று கூறுகின்றார். ஆக குறிப்பிட்ட ஒரு சன்ஸ்காரத்தின் மூலமாகத்தான் இந்த தேகத்தை நம்ம தாரணை செய்திருக்கின்றோம். ஆக எது வரைக்கும் அந்த சன்ஸ்காரத்திலிருந்து நம்ம நியாரா ஆகவில்லையோ அது வரைக்கும் இந்த தேகத்திலிருந்து நேர ஆகி விதேகி என்ற அனுபவத்தை நம்மளால செய்யவே முடியாது. அதனால்தான் பாபா சொல்றாரு, என்னையே நீங்க எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நொடியில எனக்கு அழைப்பு வந்த பிறகு நான் அசரீரியாக வீட்டிற்கு திரும்பி சென்று விட்டேன். அப்ப ஒரு நொடியில எனக்கு அழைப்பு வந்தது கம் பேக்னு. அந்த ஒரு நொடியில கூட அவருக்கு ரெண்டு விஷயங்கள் தடையாக வந்தன. ஒன்று, குழந்தைகளுடைய நினைவு. இந்த குழந்தைகளை நான் எப்படி விட்டுட்டு போறது, இவங்களை கடைசி வரைக்கும் கூட்டிட்டு போறேன்னு நான் சொல்லிட்டு இருந்தேனே, இப்ப நான் எப்படி விட்டுட்டு போறது? அந்த ஒரு வினாடியில அடுத்த ஒரு வினாடிக்குள்ளேயே இந்த எல்லையற்ற சேவையை நான் இன்னும் முடிக்கவே இல்லையே, புது உலகோட படைப்புக்கான காரியம் இன்னும் முடிவடையவில்லையே, எப்படி நான் போக முடியும்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்ட்ல தான் அவர் நினைச்சார். ஆனாலும் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்ட்லேருந்து அந்த ரெண்டுலேருந்து விடுபட்டனால்தான் அவரால் கர்மாத்தீத்த நிலையினுடைய அனுபவத்தின் மூலமாக சம்பன்னமாக அடைந்து விட்டார். ஆக சம்பூர்ணமாக சம்பன்னமாக கர்மாத்தீத்த நிலை அடைகிறதுக்கு he took only 1 second, ஒரு வினாடி தான். அதனால தான் பாபா சொல்றாரு, நீங்களும் கூட ஒரு வினாடியிலேருந்து இந்த தேகத்திலிருந்து பிரிந்து விதேகியாக இருக்கின்ற ஒரு பயிற்சியை செய்தாலே போதுமானது. இந்த பயிற்சி தான் அவருக்கு கடைசியில உதவி செய்தது. நிரந்தரமான பயிற்சி, ரொம்ப காலத்திற்கான பயிற்சி. ஆக ரொம்ப காலத்திற்கான பயிற்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் பாபா இது ரொம்ப காலத்திற்கான பயிற்சி வேணும்னு சொல்றாரு? வேற ஒண்ணுமே இல்லை. சன்ஸ்காரம் எப்போ உருவாகுது? ஒரு தடவை செஞ்சா சன்ஸ்காரம் ஆகாத, பல முறை செய்யும்போது அது சன்ஸ்காரம் ஆகுது இல்லையா? அதே மாதிரி நாம இந்த விதேகி ஸ்திதியினுடைய அனுபவத்தை எவ்வளவு காலத்துக்கு நம்ம அதிகமாக செய்கின்றோமோ அது நம்முடைய சன்ஸ்காரமாக ஆகிவிடுகின்றது. எப்ப நமக்கு விதேகி சன்ஸ்காரம் ஆயிடுமோ தேகத்திலிருந்து விடுபடுவது நமக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே. இந்த தேகம் என்ற ஆடையை நம்ம கழற்றுவதற்கு நம்ம சன்ஸ்காரத்துல நான் விதேகி ஆத்மா என்ற அனுபவத்தை பதிய வைப்பதற்கான பயிற்சியில ஈடுபடுவதை தான் பாபா என்ன சொல்றாங்க, தேகத்தில் இருந்து கொண்டே தேகத்திலிருந்து விலகி அசரீரியான ஆத்மா என்ற பயிற்சியை நாம் செய்வது. இதுல பிரம்மா பாபா சொல்றாரு, நான் தேகத்திலிருந்து விடுபட்டனால்தான் தேக சம்பந்தங்கள்லேருந்தும் என்னால விடுபட முடிஞ்சது. ஆக தேகத்திலிருந்து விடுபடுவது என்றாலும் இன்னொரு இடத்துல பாபா அதனுடைய பொருள் சொல்லும் போது சொல்றாரு, இந்திரியங்கள்லேருந்து விடுபடுவது. ஏன்னா நம்மளை இந்த உலகத்தோட சம்பந்தங்களோட தேகத்தோட இணைப்பதே இந்த இந்திரியங்கள் தான். இந்த இந்திரியங்கள் மூலமாகத்தான் நம்ம இன்ஃபர்மேஷனை பெறுகின்றோம், அதை நம்ம அனலைஸ் பண்றோம், அதை நம்ம டெசிஷன் எடுக்கின்றோம், அதற்கேற்ப நம்ம செயல்களை செய்கின்றோம். இந்த செயல்கள் எந்த ஒன்றையும் நாம் திரும்ப திரும்ப செய்யும்போது அது ஆழமான சம்ஸ்காரமாக நம்மிடம் பதிந்து விடுகின்றது. ஆக இந்த ஆழமான சம்ஸ்காரத்தை நீக்க வேண்டுமென்றால் அதுக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டா விதேகி ஸ்திதியினுடைய சன்ஸ்காரத்தை பதிய வைக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பயிற்சியை நம்ம நாள் முழுவதும் மேற்கொள்ள வேண்டும். எப்ப நம்ம நாள் முழுவதும் இந்த பயிற்சி, நான் விதேகி, நான் தேகத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா, நான் அனாதி சொரூப ஆத்மா, நான் ஆதி சொரூப ஆத்மா, நான் பரம் பூஜ்ய பவித்திர ஆத்மா, நான் நிராகாரி சோ சாக்காரி ஆத்மா என்ற பயிற்சியில நாம தொடர்ந்து மணிக்கணக்கா மட்டும் இல்ல, நிரந்தரமாக நாம செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்பதான் நம்ம பிரம்மா பாபாவுக்கு சமமாக தேகத்தில் இருந்தாலும் விதேகியினுடைய அனுபவத்தை நமக்குள்ள தக்க வைத்து கொள்ள முடியும். ஆக தேகம் தேகி இந்த ரெண்டுமே முற்றிலும் தனிப்பட்டதாக அனுபவம் செய்ய வேண்டும். இந்த அனுபவத்தை நாம் அதிகரித்து கொண்டே சென்றால் மட்டுமே தான் நாம் பிரம்மா பாபாவை ஃபாலோ ஃபாதர் செய்பவர்களாக ஆகின்றோம். ஆக நமது பிராமண ஜென்மத்தினுடைய லட்சியமான கர்மாதீத்த நிலையை அடைவதற்கு ஃபாலோ ஃபாதர் செய்வதில் இன்று நம்ம 9வது ஸ்டெப்பு அவருடைய காலடி சுவடாக நாம் பார்ப்பது, தேகத்தில் இருந்தாலும் தேக உணர்விலிருந்து அப்பாற்பட்டு விதேகி என்ற அனுபவத்தை பெறுவதற்கான பயிற்சியை தொடர்ந்து செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதே. அதனால்தான் பாபா சொல்றாரு, நான் கொடுக்கிற ட்ரில்லே எவ்வளவு நேரத்துக்கு? ஒரு வினாடி தான். சாக்காரத்திலிருந்து நிராகாரி ஆகணும், நிராகாரிலிருந்து சாக்காரத்தாகணும். எப்ப கர்ம செய்யறோமோ அப்ப சாக்காரியாக இருக்கணும். அப்போ கூட நிமித்தமாக நிர்மாணமாக நாம் செய்ய வேண்டும். ஆக கர்மத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது எப்படி உங்களுக்கு சுலபமாக இருக்கின்றதோ அதே மாதிரி இந்த கடினமான மேலும் டைட்டா இருக்கக்கூடிய தேகம் என்ற இந்த ஆடையை கழட்டக்கூடியவர்களாக நாம சுலபமாக கழட்டக்கூடியவர்களாக இருப்பதற்காகத்தான் நான் தேகத்திலிருந்தும் நான் தேகியாக ஆத்மாவாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்திற்கான பயிற்சியை நாம் தொடர் முயற்சியாக மேற்கொள்ள வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.